அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஓ, அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, அது விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனில்ல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனில்ல. மொரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, மொரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி. ஓ, அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். கத்திப்படை சுத்தி நிற்க வேண்டாம். எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். எதிரிகளை தோற்கடிக்கும் பட்டயம் அது கிதியோனின் கர்த்தருடைய பட்டயம். கத்திப்படை சுத்தி நிற்க வேண்டாமே,
கத்திப்படை சுத்தி இருக்க வேண்டாமே,
ஒரு சட்டிக்குள்ள தீ வட்டி போதுமே.
ஒரு சட்டிக்குள்ள தீ வட்டி போதுமே.
சட்டியத்தான் கீழே தூக்கி போட்டு ஓட, தீ வட்டிக்கு தான் பயந்து ஓடு எதிரி பட. சட்டியத்தான் கீழே தூக்கி போட்டு ஓட, தீ வட்டிக்கு தான் பயந்து ஓடு எதிரி பட. தீ வட்டிக்கு தான் பயந்து ஓடு எதிரி பட. ஓ, அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஓ, அஞ்சு கல்லு கையில அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம். சிம்சோனின் வைராக்கியம் இருந்தால் நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம். நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம். பட்சியின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே.
கழுதையின் பச்சை தாடை எலும்பு, எதிரிகளை அடித்து நொறுக்கும் இரும்பு. ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பு, எதிரிகளை முறியடிக்கும் இரும்பு, எதிரிகளை முறியடிக்கும் இரும்பு. ஓ, அஞ்சு கல்லு கையில அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஓ, அஞ்சு கல்லு கையில
அற்புதம் கையில அதிசயம்தான் நடக்க போகுது.
ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. சாத்தான ஓட ஓட விரட்டணும். அவன் சேனைகளை ஒரு நொடியில் முறிக்கணும். சேனைகளின் போர் வீரனாய் நிற்கணும். ஜெயம் எடுத்த இயேசுவுக்காய் வாழணும். எல்லோரும் சேர்ந்து சொல்லலாமா? சாத்தான ஓட ஓட விரட்டணும், அவன் சேனைகளை ஒரு நொடியில முறிக்கணும். சாத்தான ஓட ஓட விரட்டணும், அவன் சேனைகளை ஒரு நொடியில முறிக்கணும். சேனைகளின் போர் வீரனாய் நிற்கணும்.
சேனைகளின் போர் வீரனாய் நிற்கணும்.
ஜெயம் எடுத்த இயேசுவுக்காய் வாழணும்.
ஜெயமெடுத்து இயேசுவுக்காய் வாழணும்.
மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார், தோல்வி இல்லை இனி என்றும் வெற்றியே. மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார், தோல்வி இல்லை இனி என்றும் வெற்றியே. தோல்வி இல்லை இனி என்றும் வெற்றியே. ஓ, அஞ்சு கல்லை கையில அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில அதிசயம்தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஹல்லேலூயா,
இரண்டாவது கவியை பார்க்கலாம். சிம்சோனின் வைராக்கியம் இருந்தால் நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம், பட்சியின் பட்சணமும் கிடைக்கும். இந்த பட்சியின் பட்சணமும் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு பறவை தனக்குரிய உணவை எடுத்துக்கொண்டுச்சுன்னா அது என்ன பண்ணாது, தன்னுடைய குஞ்சுகளுக்கு கொடுக்குமே தவிர வேற யாருக்கும் என்ன பண்ணாது, கொடுக்காது. அதுக்கு சாத்தியமே கிடையாது. நான் தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது கொடுக்காதவனையும் கொடுக்க வைப்பார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். அதான் அந்த வசனம் சொல்லுகிறது, பட்சியின் பட்சணமும் கிடைக்கும், பலவானின் மதுரமும் கிடைக்கும். ஆமென். ஹல்லேலூயா. நாம் கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டும் பொழுது சீறி வருகிற எந்த சிங்கத்தையும் எந்த போராட்டங்களையும் எந்த பிரச்சனைகளையும் நாம் கிழிக்க நமக்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லோரும் சேர்ந்து நாம் அந்த வார்த்தைகளை உணர்ந்தவர்களாக சொல்லலாம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடைகள், ஏதாவது ஒரு போராட்டங்கள் காணப்படலாம். ஆனால் நம்முடைய தேவன் பட்சியின் பட்சணத்தை நமக்கு கொடுக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சேர்ந்து பாடலாமா?
சிம்சோனின் வைராக்கியம் இருந்தா நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம். சிம்சோனின் வைராக்கியம் இருந்தால் நீ சீறி வரும் சிங்கத்தையும் கிழிக்கலாம். பட்சியின் பட்சணமும் கிடைக்குமே, பட்சியின் பட்சணமும் கிடைக்குமே, பலவானின் மதுரமும் கிடைக்குமே.
பலவானின் மதுரமும் கிடைக்குமே.
கழுதையின் பச்சை தாடை எலும்பு எதிரிகளை முறியடிக்கும் இரும்பு. ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பு எதிரிகளை அடித்து நொறுக்கும் இரும்பு, எதிரிகளை அடித்து நொறுக்கும் இரும்பு. ஓ, அஞ்சு கல்லு கையில அதிசயம்தான், ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. ஓ, அஞ்சு கல்லு கையில ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, அதில் விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. அடிச்சானையா தாவீது, அதில் விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனல்ல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனல்ல. மரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி,
முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி,
மரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி.
முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி.
சாத்தான ஓட ஓட விரட்டணும், அவன் சேனைகளை ஒரு நொடியில முறிக்கணும்.
சாத்தான ஓட ஓட விரட்டணும், அவன் சேனைகளை ஒரு நொடியில் முறிக்கணும்.
ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம். சாத்தானை விரட்டணுமா இன்வைட் பண்ணணுமா? உங்க கனிவான குரலை பார்த்தா வாங்க வாங்க வந்து என் பக்கத்தில் உட்காருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதிகாரத்தோடு பாடுவோம். அல்லேலூயா. சாத்தானை ஓட ஓட விரட்டணுங்கிறது வேலை சாத்தானே என் பக்கத்தில் வந்து உட்காருங்கன்னு சொல்லி கனிவோட அன்போட சொல்ற மாதிரி இருக்கு. அதிகாரத்தோட சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவால். அல்லேலூயா. யாரை மரணிச்சாலும் கர்த்தருக்குள்ள மரணிக்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா. கிறிஸ்து நமக்கு ஜீவன். சாவு வந்து நமக்கு என்னது? ஆதாயம் மீன்ஸ் என்னது? அது வந்து ஹெல்ப் பண்ணுது. சாவு கிறிஸ்துவோடு இணைகிறதற்கு சாவு நமக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. அதனால சாவுறதை பற்றி கேட்டால் என்ன பண்ணோம்? ஐ ஜாலி, நான் வந்து என்ன பண்ண போகிறேன்? இயேசுவோடு இணைய போகிறேன். ஆமென், அல்லேலூயா. நேற்று மாமாவுக்கு ஜெபம் பண்ணாங்க, அபிஷேகம் பண்ணி மாமா வந்து நம்ம வழி அனுப்பி வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. இப்போ கண்டிப்பாக பரலோகத்தில் தான் இருப்பாங்க. அல்லேலூயா, ஆமென். அது ஒரு வருத்தமான விஷயமாக இருந்தாலும் இவ்வளோலாம் நடக்காத ஏதோ முன்குறித்து பிளான் பண்ணி நம்ம எல்லாமே நின்று அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணி அவங்க கர்த்தரிடத்துல சென்றிருக்கிறாங்க. ஸோ மரணம் நமக்கு என்னது? ஜெயம். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மரணத்தின் மூலமாக நம்முடைய மரணம் என்ன ஆயிடுச்சு? ஜெயமாக மாறியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயாவா? சவுண்டா சொல்லுங்க, என்னது? ஹல்லேலூயா. இன்னும் சத்தமா ஹல்லேலூயா. எழுந்து நிற்கலாமா? எழுந்து நின்று நாம் பாடுவோம், கம்பீரத்தோடு சொல்லுவோம், அதிகாரத்தோடு சொல்லுவோம். இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் சாத்தானின் தலையை நசுக்கி இருக்கிறார். ஆமென். அந்த அதிகாரத்தோடு தேவனுடைய பிள்ளை நான், எனக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது. நான் சாத்தானை ஓட ஓட விரட்டுவேன். ஆமென், ஹல்லேலூயா. அது மரணத்தின் ஆவியாக இருக்கலாம், கடன் பாரத்தை கொண்டு வருகிற ஆவியா இருக்கலாம், நோய்களை கொண்டு வருகிற ஆவியாக இருக்கலாம், தரித்திரத்தை கொண்டு வருகிற ஆவியாக இருக்கலாம். எந்த ஆவியா இருந்தாலும் ஏன் முன்னாடி நிற்க முடியாது. சொல்லுங்களேன், எந்த ஆவியா இருந்தாலும் ஏன் முன்னாடி நிற்க முடியாது. என்னோட இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. பலவன் சாத்தான ஓட ஓட விரட்டணும். கொஞ்சம் சத்தமா, சாத்தான ஓட ஓட விரட்டணும். அவ சேனைகளை ஒரு நொடியில முறிக்கணும். சேனைகளின் போர் வீரனாய் நிற்கணும். ஜெயமெடுத்த ஜெயமெடுத்த இயேசுவுக்காய் வாழணும். மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். தோல்வி இல்லை இனி என்றும் வெற்றியே. மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். தோல்வி இல்லை இனி என்றும் வெற்றியே. தோல்வி இல்லை இனி என்றும் வெற்றியே. ஓ, அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் என் வாழ்க்கையில அதிசயம் நடக்க போகுது. விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஓ, அஞ்சு கல்லு கையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அடிச்சானையா அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, அது விழுந்தானையா கோலியாத்து. உங்களுக்கு முன்பாக நிற்கிற எந்த ராட்சசனும் எந்த கோலியாத்தும் தலை குப்புற விழ போகிறான். அடிச்சானையா தாவீது நெத்தி அடி, அது விழுந்தானையா கோலியாத்து. விசுவாச பார்வையோட சொல்லுங்க. அடிச்சானையா தாவீது, அது விழுந்தானையா கோலியாத்து செத்தபடி. ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனல்ல, ஒரு உருட்டு கல்லுல ஒரு சுருட்டு கவனல்ல, முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி, முரட்டு அடி விரட்டி அடி நெத்தி அடி. ஹல்லேலூயா.